ஆண்களுக்கு ஆண்மை அதிகரிக்க ஒரு உபயம் இருக்கிறது. வீரியமான ஆண்மை அதிகரிக்க நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு விற்பாங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடின்னு கேளுங்க. அந்த பொடியை வாங்கிட்டு வந்து பசும்பாலில் ஒரு பனங்கற்கண்டு சேர்த்து, பனங்கற்கண்டு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க பனங்கற்கண்டை. அதே போல் தண்ணீர் விட்டான் பொடியை வாங்கிட்டு வந்து ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் நிறையா வாங்கிக்கிங்க. பசும்பால் நல்லா காய்ச்சின பால் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. பனங்கற்கண்டு ஒரு ஸ்பூனு, தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடி ஒரு ஸ்பூனு போட்டு நல்லா பசும்பாலில் நல்லா ஆற்றிடுங்க. நல்லா திக்காக இருக்கும். காலை மாலை அறிந்து கொண்டே வாங்க. உடம்பு நல்லா குளிர்ந்திடும். இப்படி தண்ணீர் விட்டாங்கிழங்கு பொடி பாலை சாப்பிட்டுட்டே வரும்போது நீர் எரிவு, பிரமேகம், காந்தல், உடல் சூடு, ஆண்குறி எழாமை, தளர்வு இவையெல்லாம் நீங்கும். விந்து மிகவும் அதிகமாக ஊறும். தாது புஷ்டி உண்டாகும். ஆண்மை அதிகரிக்கும். தொடர்ச்சியாக தண்ணீர் விட்டாங்கிழங்கு பொடி பசும்பாலில் பனங் பனங்கற்கண்டோடு சேர்த்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட வேண்டும். அருமையான பலன் கிடைக்கும். ஆடவர்களுக்கு கண்டிப்பாக சாப்பிட்டு பயனடைய வேண்டும். இனிப்பான உணவுகளையே சேர்க்க வேண்டும். கசப்பு வேண்டாம். கோழிக்கறி, முட்டை இவைகள் வேண்டாம். ஆட்டுக்கறி சாப்பிடலாம். இனிப்பு பதார்த்தங்கள் பாதாம், பிஸ்தா, பேரிச்சம்பழம், செவ்வாழை இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டுக்குங்க.
அதே போல் இதெல்லாம் நீங்கள் நல்லா சாப்பிட்லாம். திராட்சை, பேரிச்சம்பழம் நல்லா சாப்பிடுங்க. போகத்தை அதிகக்கூடிய சக்தி வந்து பேரிச்சம்பழத்துக்கு இருக்குது. பாதாம் மில்க்கு கிடைக்கிறப்ப சாப்பிட்டுக்குங்க அதிகப்படியாக. வேர்க்கடலை இதெல்லாம் நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு விந்துக்கள் ரொம்ப அதிகமாகி கண்டிப்பாக ஆண்மை அதிகரிக்கும், தாது புஷ்டியாகும், உடல் பலப்படும். கண்டிப்பாக செய்து பாருங்கள். நன்றி.